ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து நியமன தேர்வை எப்போ டிஆர்பி போர்டு நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி, டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை நடத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காலிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கிற டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க, படிக்காம ரீசன் சொல்கிறவங்க வந்து ரீசன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ் பாடத்துக்கு வந்து ஷேக்ஸ்பியர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ எல்லா பாடத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium English medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram லிங்குமே கொடுத்துருக்கேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து நியமன தேர்வை எப்போ டிஆர்பி போர்டு நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஆக்சுவலாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி, அதாவது டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நியமன தேர்வை நடத்த வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காலிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து, அதாவது ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து காலிடங்கள் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்னில் ஆல்ரெடி பாஸ் பண்ணி செகண்டரி கிரேடு டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கொடுத்தாங்க. பேப்பர் டூவில் பாஸ் பண்ணி யூஜி டிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி இப்போ அப்பாயின்மெண்ட் லெட்டர் மட்டும் கொடுக்கல, அது மட்டும் ப்ராசஸில் இருக்குது. ஓகே, நிறைய பேர் வந்து கேட்கலாம், ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கே வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கல, அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் வந்து நடத்த மாட்டாங்க, எலெக்ஷன் இருக்குது. இது எல்லாம் தாண்டி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன்னா படிக்கிற டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க, படிக்காமல் ரீசன் சொல்கிறவங்க வந்து ரீசன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மாதம் நாங்கள் அறிவிப்பு வந்து வெளியிடுவோம் அப்படிங்கிற அப்படி அப்படிங்கிற மாதிரி வருடாந்திர கால அட்டவணையில் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து இடங்கள் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் டிசம்பர் மாதம் இந்த நியமன தேர்வை நடத்தக்கூடிய வாய்ப்புமே வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது டெட்டில், அதாவது டெட்டு பேப்பர் டூ நீங்கள் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கீங்க, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்து கிளியர் ஆகலை, இப்போ நான் புதுசாக இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்படி இல்லை, நான் வந்து நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு தான் படிப்பேன், சிலபஸை பார்த்துட்டு தான் படிப்பேன், என்னை சுற்றி நிறைய கிரிட்டிஸ் இருக்குது, அதை மட்டும் தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன், படிப்பில் நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன சுச்சுவேஷன் இருக்கீங்களோ அதை தான் வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை பண்ணு இதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே தவிர சரியான ஒரு பாதையை வந்து காட்ட மாட்டாங்க. ஆனால் நமக்கு எக்ஸாம் வரப்போகுதுன்னு சொல்லி தெரியும். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் வருட வருடாந்திர கால அட்டவணை வந்து கிடையாது. பட் இருந்தாலுமே T R B board paper one paper டூக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. அப்போ ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்க வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கான ப்ராசஸ்மே வந்து டிஆர்பி போர்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் படிக்கிங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னு கனவோடு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் டூவில் பாஸ் பண்ணி இப்போ நியமன தேர்வுக்காக தயாராகக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாமில் எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி, அதாவது தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம் கரண்ட் சிலபஸை நம்ம பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium Tamil medium அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். எப்போதுமே நமக்கு டைம் இருக்கும்போது நம்ம படிக்கும்போது மட்டும்தான், ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு இன்றைக்கி நம்ம படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டெட்டு பேப்பர் டூவில் பாஸ் பண்ண எல்லா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி குரூப் ஃபோரு குரூப் டூவில் இருக்கிறவங்களுக்கும் இந்த எக்ஸாம் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அதாவது பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கலாம், அவங்களுமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அப்டேட்டாக இல்லாமல் பத்தில் பதினொன்னா இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, அப்போ தமிழ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ் பாடத்துக்கு வந்து ஷேக்ஸ்பியர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸுக்கு வந்து ஆரியப்பட்டா பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிசிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிஜே கலாம் அவர்கள் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் அட்டாமிக் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்டு Botany யை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தல் மலர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. சுவாலஜியை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாடு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதிகை பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் மகாத்மா காந்தி பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு வந்து தெரியும், மேஜர்ல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்பாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சம்மந்தப்பட்டது நூற்றி ஐம்பது வினாக்கள். அப்போ எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுத்தாலுமே யார் கரெக்டாக அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து ஸ்கோரிங் வேல்யூஷன் வந்து போகும். அப்படி இல்லை அப்படின்னா வேல்யூஷன் போகாது. அப்படி பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்முடைய அகாடமி சார்பாக நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மெயின்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி பேசிக் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி degree level Tamil medium, English medium இப்போ கரண்டில் என்ன ட்ரெண்டாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி Tamil medium material, English medium material, P D F format, soft copy material உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். டெஸ்ட் பேஜுக்கான டாப்பிக்குமே அப்டேட் பண்ணுவோம். அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு டெஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆர் சீட்டு தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட் அனுப்புவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணிவிட்டு ஓஎம்ஆர் சீட்டில் மட்டும்தான் ரெண்டு டெஸ்ட்டுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அப்ளை பண்ணுறவங்க படிக்கிறவங்க வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்ளை பண்ணிவிட்டு யாரெல்லாம் படிக்காங்களோ பர்ஃபெக்டாக படித்ததை டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது த்ரீ ஹவர் நமக்கு டைம் இருக்குது. அந்த த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்களை ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அந்த த்ரீ ஹவருக்குள்ளே யாரெல்லாம் அந்தந்த வினாக்களுக்கு தகுந்த விடையை வந்து கொடுக்காங்களோ அவங்க மட்டும்தான் நல்ல மார்க் கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் நல்லா படிக்கும்போதும் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த த்ரீ ஹவரில் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் ஜாயின் பண்ணி ஈஸியாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு படிக்க டைம் வந்து ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ இருந்தே படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலேயுமே TET paper two already pass பண்ணியிருப்பீங்க. நியமன தேர்வும் நீங்கள் வந்து தகுதி பெற்று அடுத்த கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு, அடுத்த கட்டமாக நியமன ஆணை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இப்போ எல்லா படத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram லிங்குமே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுற பட்சத்துலையும் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்துலையும் பிஜி யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் சம்மந்தப்பட்ட எல்லா லேட்டஸ்டான அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி இருக்கக்கூடிய கேண்டிடேட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.